கிடைச்சதுனால இப்போ ஒரு நேரலைக்கு ரெடி பண்ணினேன். நிறைய சகோதரிகளுக்கு தெரியாதுன்னு இருக்கும். இப்போ பங்குனி மாதம் பாருங்கள், எல்லாரும் கோடை திருவிழா ஆரம்பமாயிரும். தேரோட்டம், தேரோட்டத்துக்கு அப்புறம் திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தை நீங்கள் தேடி போய் வணங்கினால் திருமண தடை விலகும். எத்தனையோ பேர் 40 வயசெல்லாம் வந்து எனக்கு திருமணம் ஆகலைங்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்கெல்லாம் இந்த சுவாமிகளுடைய திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை துணை தேடியே வரும். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடியேற்றியாச்சு. 10 நாளும் பாருங்கள் ஊரே களைகட்டி இருக்கும். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கல்யாணத்தில் எல்லாரும் தன் வீடு போல் கலந்துக்குவாங்க. அவங்களால முடிஞ்ச வேலைகளை செய்து கொடுப்பாங்க. வியாபாரிக பொருள்களை கொண்டு குமிப்பாங்க. ஏன்னா மீனாட்சி அம்மை அவ்வளவு சக்தி வாய்ந்தவ. நடைபெறாத திருமணத்துக்கு நீங்கள் மீனாட்சி அம்மனுக்கு நான் உனக்கு கழுத்துக்கு ரோஜா ஆரம் சாத்துதேன்னு வேண்டிக்கோங்க, நடக்காத திருமணம் நடந்துடும். அதே மாதிரி மீனாட்சி அம்மனுக்கு ரோஜா மாலை சாத்தணும், சொக்கநாதருக்கு வில்வ மாலை சாத்தணும். இல்லை அங்கே பேக்கெட் பேக்கெட்டாக வில்வம் விற்பாங்க, அந்த பேக்கெட்டை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் போதும். 2 பேருக்கும் நீங்கள் செய்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை உறுத்திக்கிட்டு இருக்கிற கஷ்டம் காணாமல் போகும். அதே போல் இந்த திருக்கல்யாணங்களை உங்களுக்கு சொன்னேன். அதில் சரடுகள்லாம் நீங்கள் தானம் கொடுக்கலாம். கொத்த சரடுகள் வாங்கி தானம் கொடுக்கலாம். ஒரு பேசின் நிறைய குங்குமம் வச்சு எல்லாத்துக்கும் குங்குமம் தானம் பண்ணலாம். நீங்கள் நுள்ளி நுள்ளி எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது உங்களுடைய பாவம் தீர்ந்து நீங்கள் படுத அந்த கஷ்டம் விலகி போகும். பூவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி பூ தானம் கொடுக்கலாம். சுவாமியுடைய திருக்கல்யாணத்தை நம்ம வீட்டு கல்யாணமாக நினச்சி நாம் எப்படி நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வாரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் கொடுப்போமோ அதுபோல் நீங்களும் ஒவ்வொரு நேர்ச்சை பண்ணிக்கிட்டு நான் இந்த திருக்கல்யாணத்தில் எல்லாத்துக்கும் பூ கொடுக்க, என் கழுத்துக்கு மாலை பூக்கு வையின்னு கல்யாணம் ஆகாத ஆண் பெண் இருவரும் வேண்டிக்கிடலாம்.
ஆண்கள் வந்து தண்ணீர் பந்தல் அமைச்சு வார ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். என் கஷ்டத்தை தீர்த்து வை, என் கவலையை நடத்தி வை, நான் தண்ணீர் பந்தல் போட்டு மோர் கொடுக்கேன் எல்லாத்துக்குன்னு மோர் கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் உள்ள தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். பெண்கள் வந்து குங்குமம் எல்லாத்துக்கும் நுள்ளி கொடுக்கலாம். பூ துண்டு துண்டாக கட் பண்ணி எல்லாத்துக்கும் பூ கொடுக்கலாம். சரடு அங்கே வார சுமங்கலி பெண்களுக்கு சரடு கொடுக்கலாம். My sons when getting the marriage Nirmala girl from which place job. நீங்கள் உங்கள் சன்னுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அவருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அவருடைய ஜாதக ஜெராக்ஸை வந்து நீங்கள் காப்பி எடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு 12 சனிக்கிழமை செய்யுங்க. செய்ய செய்யவே உங்களுக்கு வரன் வந்துடும். வேலை கிடைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வம் சாத்தி வில்வ அர்ச்சனை செய்யணும். நீங்களே கொண்டு போயிருங்க. வில்வம் எங்கேயாவது ஒரு கை வில்வம் வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் அந்த ஜாதகருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி வெள்ளிக்கிழமைகளில் அர்ச்சனை பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும். கல்யாணத்துக்கு சனிக்கிழமை செய்யணும். 12 நாள் 12 சனி 12 வெள்ளிக்கிழமை செய்தீங்கன்னா உடனே நடக்கும். சலிக்காமல் செய்யுங்க. பக்தியோட மனம் கசிந்து செய்யணும். அப்போ தான் சுவாமி சந்தோஷப்படுவாங்க.